அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம செம்பருத்தி செடிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து யூஸ்வலாக நாட்டு செம்பருத்திகள் ரெட்டு, பிங்க்கு, ஒயிட்டு இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துருப்போம். பட் ஆனால் பூனாவிலேருந்து நிறைய விதமான கலர்ஸில் உற்பத்தி பண்ணுறாங்க. உங்களுடைய வீட்டை வந்து மென்மேலும் அழகாக்கணும் அப்படின்னு தினமும் உங்களுக்கு பூக்கள் தேவைப்படும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் செம்பருத்திகள் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஃப்ளவரிங் கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்ஸாக தான் இருக்கும். செம்பருத்தி வந்து பெரிய அளவுக்கு பராமரிப்பு இல்லாமல் வளரக்கூடிய செடிகள் தான். இதுக்கு தண்ணியும் உங்களுக்கு ஃபெர்டிலைசர் உங்களால் முடிஞ்சப்புறம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதோடைய பிளான்ட்ஸ் கண்டிஷனை பொறுத்து கொடுக்கலாம். நீங்கள் தரையில் வைக்கிற போது வேகமாக வளரும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பிளான்ட்டுன்னு சொல்லலாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க செம்பருத்தி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேரான வெரைட்டிஸ்னு சொல்லலாம். ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு தள்ளுபடி விலையில் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் எந்த பிளான்ட்ஸ் எடுத்தாலும் 70 ருபீஸ் மட்டும்தான். ஸோ நாங்கள் அனுப்பக்கூடிய கொரியர் சர்வீஸ் பார்த்திங்கன்னா ST courier, professional courier, MSS பார்சலில் send பண்ணுவோம். உங்களுக்கு எத்தனை பிளான்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கொடுக்குற பிளான்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச் பாட்லேயும் இருக்கும், கவர்லேயும் இருக்கும். பட் எது எது பூக்கள் பூத்துருக்கோ அதை மட்டும் உங்களுக்கு எடுத்து வச்சு வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? அடுக்கு செம்பருத்திகள் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட ரெட்டு, ஒயிட்டு, ஆரஞ்சு, அப்புறமா பிங்க் கலர். ஸோ இந்த வெரைட்டிஸ் எல்லாமே நம்மளுடைய நர்சரியில் கிடைக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் கேட்டு வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ஸ் வேணும் அப்படின்றது இன்டிமேட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான அமௌண்ட் எவ்வளோன்றதை நாங்கள் இன்டிமேட் பண்ணுவோம். முக்கியமாக நீங்கள் வந்து பிளான்ட்டு வித் எந்த கொரியர் உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்கிறது, எஸ்டி இருக்கா, ப்ரொஃபஷனல் இருக்கா, இல்லை எம்எஸ்எஸ் இருக்கான்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான பிளான்ஸை எங்களால் குவாலிட்டியான பிளான்ஸை சென்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு நர்சரிக்கு நியரஸ்ட்டாக நீங்கள் போய் வாங்கினாலுமே நம்ம கொடுக்குற மாதிரியான பிளான்ஸ் உங்களால் வாங்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ஸை எங்களால் உங்களுக்கு கொடுக்க முடியுங்க. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் போய் தேடினாலுமே சரி, இல்லை அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினாலுமே நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஒரு தரமான செடி வேணும் அப்படின்றவங்க நீங்கள் நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு பிளான்ஸுமே பார்த்து தான் கொடுப்போங்க. ஸோ இந்த பிளான்ஸ் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு நல்ல தரமான செடிகள் வேணுன்றவங்க நம்மளுடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. சில இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரான வெரைட்டிஸ்னே சொல்லலாம். ஸோ இந்த பிளான்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க வாங்கி பயன்படலாம்.